மேலானவர்களே, அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்தது இத்தாஅத், இத்தாஅத்துல்லாஹ். அல்லாஹ்வுக்கு வழிபடுவார்கள் எந்த அளவு என்றால் 100க்கு 100, 99 இல்லை. ஓ இப்ராஹிம், உங்க பிள்ளைய, உங்க மனைவிய இந்த கட்டாந்தரையில, இந்த பாலைவனத்துல நீங்க விட்டுட்டு வரணும். மேலானவர்களே, குழந்தைகள் என்பது ஒரு செல்வம். அது எந்த பிள்ளையா இருக்கணும், அது ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை, அப்படி இல்லை. எல்லா பிள்ளை, குழந்தைகள் என்பது ஒரு செல்வம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாத வயதில் அல்லாஹ்வுடைய அருட்கொடையாக கிடைத்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பச்சிளம் பாலகன். அல்லாஹ் சொல்றான், புள்ளைய விட்டுட்டு வாங்க. அன்பானவர்களே, முதலாவது அந்த குடும்ப தலைவனிடம் இருந்த ஈமானை குர்ஆன் பேசுகிறது. இரண்டாவது அந்த குடும்ப குத்துவிளக்கிடம் இருந்த ஈமானை குர்ஆன் பேசுகிறது. எப்படி? ஜிப்ரீல் சொன்னாங்க, ஜிப்ரீல பார்த்து இப்ராஹிம் சொன்னாங்க, அம்மா இலைக்க ஃபலா யா ஜிப்ரீல். இப்போது அந்த இப்ராஹிமின் மனைவி சொல்கிறார்கள், இப்ராஹிம், இப்ராஹிம், அல்லாஹ் அமரக பிஹாதா. மனைவிட்ட போய் சொல்லுங்க, மனைவிக்கு ஈமான ஊட்டுங்க. அல்லாஹ் அமரக பிஹாதா. இப்ராஹிம், அல்லாஹ் உங்களுக்கு இந்த கட்டளையிட்டான். நீங்களே பாருங்களே, நாலு பக்கம் மலையா இருக்குது, கட்டான் தர, பாலைவனம், புட்பூண்டுகள் இல்லை, மனித சஞ்சாரமே இல்லாத இடம், தண்ணி கூட இல்லை. நீங்க ஒரு நல்ல மனிதர், எனக்கு தெரியும். ஆனா இப்படி பரிதவிக்க விட்டுட்டு நீங்க போக மாட்டீங்கன்னு தெரியும். அந்த குடும்ப குத்து விளக்குடைய ஈமான். என் மனைவி எப்படி இருக்க வேண்டும், நான் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு குடும்பம் வாழ்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் வரலாறாக மாற்றினான். கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு இபாதத்தாக மட்டுமல்ல, கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். செய்யவே வேண்டும். அவங்க என்ன செஞ்சாங்களோ செய்யணும். மனைவி கேட்கிறார்கள், இப்ராஹிம், அல்லாஹ் அமரக, அல்லாஹ் சொன்னான். இப்ராஹிம் தலையை அசைக்கிறார்கள். அந்த ஈமானியத்தான மனைவி பெண் சொல்கிறார்கள், தாய் சொல்கிறார்கள், அப்படின்னா இதன் லா யுதைய்யுனா அல்லாஹ். இப்ராஹிம், நீங்க போங்க, அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான்.
நீங்க போங்க, அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான், நீங்க போங்க. அந்த பாலைவன பூமிக்கு அல்லாஹ் பரிசுத்தமான நபிமார்களை தெரிவு செய்தார். அப்ப என்ன இருக்குது? போனவங்களுக்கு தான் தெரியும், சுத்தி வர மலைதான் இருக்குது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பச்சையா புல்லு பூண்டெல்லாம் வருது. சுபஹானல்லாஹ். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம், சுற்றி வர மலை இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் பாலைவனம், தண்ணி கூட இல்லை. அந்த தாய் கொஞ்ச நேரம் கழிய பிள்ளைக்காக வைத்திருந்த தண்ணீர் தீரவே, பிள்ளையுடைய அழுகுரல் கேட்கவே பதறி தவித்த தாய் வலது பக்கம் உள்ள ஒரு மலைக்கு அப்படியே ஓடுறாங்க. சுப்ஹானல்லாஹ். 80, 83 கிட்டத்தட்ட வயதில் கிடைத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த வயது என்றால் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த தாய் மலைக்கு ஓடுறாங்க. ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தரணும். அன்பானவர்களே, ஏசி போட்டு டைல்ஸ் போட்டு இடுப்பை பிடிச்சிக்கிட்டு ஓடுறாங்க. இப்ப கூட ஓடையில போகல, நடக்க இல்லாத 7 தடவை சஃபா மர்வாவுக்கு இடையில் தொங்கோட்டம் ஓட முடியாமல் இடுப்பில் கை வைத்துக் கொண்டு போறாங்க. அப்ப அந்த காலத்துல ஏசியும் இல்ல, டைல்ஸும் இல்ல, யாரும் இல்ல. அந்த தாய்க்கு விளங்கியது அல்லாஹ்வுடைய அந்த உதவியும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி மட்டும் தானே. வலது பக்கம் மலைக்கு ஓடுறாங்க, எட்டி பார்க்கிறாங்க, ஒண்ணும் இல்லை. திரும்ப அந்த மலையிலிருந்து இறங்கி வரும் நேரம் தூரத்தில் தண்ணீரை போன்றொன்று காட்சியளிக்கிறது. காணல் நீர் என்று சொல்வோம். தண்ணீரை போன்று, தண்ணீர் அல்ல. ஓடி வராங்க, பார்த்தா தண்ணி இல்லை. திரும்ப அமைதியாக போறாங்க அடுத்த மலைக்கு. சுப்ஹானல்லாஹ். இன்றும் அன்றும் என்றும் அங்கு செல்லும் ஒவ்வொரு உம்ராவுக்காக செல்லும் ஹஜ்ஜுக்காக செல்லும் ஹாஜிகள் அந்த உம்மா கொஞ்சம் ஸ்பீடா ஓடினாங்களே அந்த இடத்துல ஓடணும், கொஞ்சம் குலுங்கி ஓடணும். அல்லாஹ் அவர்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் அல்லாஹ் இபாதத்தாக. இப்ப விளங்குதா ஏன் இப்ராஹிம் இப்ராஹிம் பேசுறது? அல்லாஹ்க்கு சரியான விருப்பமான ஒரு நபி. அவர்களுடைய சம்பவத்தை நாம் சொல்லும் நேரம், அவர்களுடைய தியாகத்தை நாம் நம்முடைய வீட்டில் கலந்து பேசும் நேரம், அதை பின்பற்ற நாம் முயற்சி செய்யும் நேரம் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறார்.
அன்பானவர்களே, ஏழு தடவை ஓடுகிறார்கள். கொஞ்ச நேரம் போகுது, அந்த குழந்தை தன் பிஞ்சு காலை அடிக்கும் இடத்தில் ஒரு ஊற்று கிளம்பியது. பாலைவனம், தண்ணீர் கிடையாது, மனித சஞ்சாரமே கிடையாது. அல்லாஹ் அக்பர். வரலாறு எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் கூட வியந்தார்கள் அந்த கிணறுடைய அளவை பார்த்து. நபி அவர்கள் உலகத்தை விட்டு பிரிந்து 1445 வருடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 வருடம் இடைப்பட்ட காலம். இதுவரை வற்றாமல் அந்த கிணறு ஊற்றெடுத்துக் கொண்டிருக்கிறது. மாஉ ஸம்ஸம் லிமா ஷுரிப லஹ். அல்லாஹ். அங்க போய் பாருங்க, அந்த ஜம்ஸம குடிக்க எவ்வளவு பாடுபடுறாங்க. அங்க போய் அறத்து உள்ளுக்கால சின்ன சின்ன பாட்டில்ல ஃபில் பண்ண இயலாது. அது ரூல் அங்க. நீங்க வேணும்னா 5 லிட்டர் எடுத்து வரையணும். ஆனா சின்ன சின்ன பேக் எடுத்துட்டு சின்ன சின்ன பிள்ளைகள் மாதிரி பெரிய பெரிய தாடி போட்டாக்கள் கூட போத்தல் எடுத்துட்டு போய் நிறைக்கிறாங்க, நிறைக்கிறாங்க, எடுத்துட்டு வரான் ரூமுக்கு, நிறைக்கிறான், குடிக்கிறான், எடுத்துட்டு வரான். சுப்ஹானல்லாஹ். அருமை நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த நோக்கத்தில் ஜம்ஸமை நீங்கள் அருந்துவீர்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு பூர்த்தி செய்து தருவார். வற்றாத நீரூற்று. அல்லாஹ்.